இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடுத்து நடக்கப் போகும் நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியாகும். இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்றால் என்ன, இதில் உள்ள மர்மமான விஷயங்கள் என்ன, மேலும் குறிப்பிட்ட அந்த ஒரு பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் மனித ரூபத்தில் விளையாடிய அந்த ஒரு அமானுஷ்யம் யார் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே மூன்று போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அடுத்ததாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்த இரு அணிகளும் களமிறங்க உள்ளது. மேலும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, எதற்காக இந்த ஒரு டெஸ்ட் போட்டி மட்டும் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்று அழைக்கப்படுகிறது என்று பார்த்தால், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில் மட்டும் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு மறுநாள் நடத்தப்படும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகள் என அழைப்பார்கள். அதற்கு காரணம், கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் வந்துட்டு அனைவருக்கும் பரிசு பொருட்கள் கொடுத்து கொண்டாடும் விழாவின் பெயர்தான் பாக்ஸிங் டே. ஆக அந்த விழாவின் பெயரையே டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கும் பயன்படுத்தினார்கள். மேலும் இப்படி பாக்ஸிங் டே என்று பெயரிடப்பட்டதால் வழக்கத்தை விட பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளை காண ரசிகர்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து மைதானத்திற்கு வந்தனர். இதனால் ரசிகர்களை ஈர்த்த இந்த பெயரான பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் என்ற பெயரை தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடங்களும் கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளுக்கு நிரந்தர பெயராக மாற்றினார்கள். ஆகவே கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் பலருக்கும் பரிசு பொருட்கள் எனப்படும் கிஃப்ட் பாக்ஸ்களை கொடுப்பதை உணர்த்தும் விதமாகத்தான் பாக்ஸிங் டே என்ற ஒன்று கிரிக்கெட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் இதில் ஆச்சரியமான விஷயங்கள் என்னவென்றால், வெறும் பெயரளவில் மட்டுமே இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் என்பது பிரபலமாகவில்லை. ஏனென்றால் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே சில அமானுஷ்ய விஷயங்கள் தொடர்ச்சியாக அரங்கேறி வருகிறது. ஆமாங்க, அதற்கு நிறைய ஆதாரங்களும் இருக்கிறது. வழக்கமாக பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி ஒரு இடத்தில் நடைபெறுகிறது என்றால் அந்த இடத்தில் வானிலை அறிக்கை என்பது எவராலும் கணிக்க முடியாதபடி மாறிவிடுமாம். உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியாவில் குறிப்பிட்ட நகரில் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி நடைபெறும் நாளில் வானிலை அறிக்கையில் வெயில் அதிகமாக இருக்கும் என்று கூறப்பட்டால் அன்றைய தினம் அதிகமாக மழை பெய்யுமாம். அதே போல மழை வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று வானிலை அறிவிப்புகள் கூறினால் அப்படியே தலைகீழாக மாறி சூரியன் சுட்டெரிக்கும் அளவுக்கு அன்றைய தினம் மட்டும் வெயிலின் தாக்கம் தாறுமாறாக இருக்குமாம். அது மட்டுமில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியின் பிளேயிங் லெவனில் உள்ள ஒரு வீரருக்கு திடீரென ஓய்வு தேவைப்பட்டதால் அவருக்கு பதிலாக சப்ஸ்டிடியூட் வீரர் ஒருவர் அரை மணி நேரத்திற்கும் மேலாக ஆஸ்திரேலியா அணிக்காக ஃபீல்டிங் செய்திருக்கிறார். ஆனால் அப்படியாக ஆஸ்திரேலியா அணிக்காக அந்த அரை மணி நேரம் சப்ஸ்டிடியூட் வீரராக இருந்தவர் யார் என்ற விவரம் அன்றிலிருந்து இன்று வரை எவருக்கும் தெரியவில்லை என்பதுதான் இதில் உள்ள உச்சக்கட்ட ஆச்சரியமே. ஆமாங்க, இதை கேட்பதற்கு நம்ப முடியாத அளவுக்குத்தான் இருக்கும். ஆனால் நடந்தது இதுதான். இதை பற்றி கூகுளில் தேடி பார்த்தால் கூட கண்டிப்பாக இது சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எந்த செய்தியிலும் எந்த வீரர் சப்ஸ்டிடியூட் வீரராக ஆஸ்திரேலியா அணிக்காக ஃபீல்டிங் செய்தார் என்பது மட்டும் இடம்பெற்றிருக்கவே இருக்காது. அது எப்படி ஒரு வீரர் சப்ஸ்டிடியூட் வீரராக களமிறங்கும் போது அவர் அணியில் இருந்த ஒரு வீரராகத்தானே இருக்க வேண்டும். மேலும் அவர் அரை மணி நேரமாக வேற களத்தில் இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் பற்றிய தகவல் எப்படி மிஸ் ஆகி இருக்கும் என்ற கேள்விதான் இப்போது வரை புரியாத புதிராகவே இருந்து வருகிறது. அப்போதைய உள்ள காலகட்டத்தில் இப்போது இருப்பது போல ஆயிரத்தெட்டு கேமராக்கள், ஆயிரத்தெட்டு டெக்னாலஜிகள் என்பதெல்லாம் இருக்காது. ஒருவேளை அப்படி இருந்திருந்தால் அந்த சப்ஸ்டிடியூட் வீரர் யார் என்பதை கண்டுபிடித்திருக்கலாம். மேலும் இது பற்றி ஆஸ்திரேலியா அணி வீரர்களை அழைத்து தனியாக ஒரு விசாரணையவே நடத்தியுள்ளது ஐசிசி. ஆனால் அப்படியும் கூட இதற்கான பதில் வெளிவரவில்லை என்பதுதான் ஆச்சரியமே. ஆகவே இது போன்ற விஷயங்கள்தான் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி மீதான ஆர்வத்தையும் ஆச்சரியத்தையும் அப்படியே தக்க வைத்து வருகிறது. மேலும் இதைவிட கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மைதானத்தில் நடைபெற்ற பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி ஒன்றில் அந்த மைதானத்தில் டைம் கேப்சூல் என்ற ஒன்றை புதைத்து வைத்துள்ளனர். இந்த டைம் கேப்சூல் என்றால் என்ன என்று கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறிப்பிட்ட விஷயங்களை சேகரித்து ஒரு பாட்டில் அல்லது உலோகம் போன்ற அமைப்புகளில் பத்திரமாக வைத்து எளிதாக திறக்க முடியாதபடி அதை சீல் செய்து மண்ணுக்குள் புதைத்து விடுவார்கள் அல்லது ரகசியமாக எங்காவது வைத்து விடுவார்கள். அப்படி ரகசியமாக இருக்கும் விஷயங்கள் சில நூற்றாண்டுகள் கழித்து சில தலைமுறைகள் முடிந்த பிறகு அந்த டைம் கேப்சூல்களை திறந்து பார்க்கும்போது பழைய காலகட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட மறக்க முடியாத விஷயங்களை எதிர்கால சந்ததிகள் தெரிந்து கொள்வதற்காகவே இந்த டைம் கேப்சூல் என்ற விஷயம் பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியை பற்றிய நிறைய வியக்கத்தக்க விஷயங்களை அந்த டைம் கேப்சூல்களுக்குள் அடைத்து வைத்து ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மைதானத்தில் புதைத்து வைத்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆனால் இன்னும் சிலரோ அந்த டைம் கேப்சூலில் கிரிக்கெட் அல்லாத நிறைய விஷயங்களை எதிர்கால சந்ததியினருக்கு தெரியப்படுத்துவதற்காகவே அந்த டைம் கேப்சூல் புதைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறி வருகின்றனர். அதே போல கிரிக்கெட் போட்டிகள் என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு நாள் போட்டிகளில் இரண்டு அணிகளும் ஒரே ரன்களை எடுத்து போட்டி சமனில் முடியும். அதே போல டி டுவெண்டி போட்டிகளிலும் கூட இரண்டு அணிகளும் ஒரே ரன்கள் எடுத்து போட்டிகள் சமனில் முடியும். ஆனால் டெஸ்ட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் வழக்கமாக இரண்டு அணிகளும் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சேர்த்து ஒரே ரன்களை எடுத்து போட்டி சமனாவது என்பது இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே வெறும் இரண்டே இரண்டு முறைதான் நடந்துள்ளது. ஆனால் இந்த பாக்ஸிங் டே எனப்படும் நாளில் மட்டும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் நடைபெறும் உள்ளூர் போட்டிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டிகள் சமமான ரன்களை தொட்டதால் போட்டிகள் சமனில் முடிந்திருக்கிறது. ஆக இது போன்ற எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான விஷயங்களும் அமானுஷ்யம் நிறைந்த விஷயங்களும் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளில் மட்டும்தான் அரங்கேறியிருக்கிறது. ஆகவேதான் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளுக்கு மட்டும் எதிர்பார்ப்பு என்பது வேற லெவலில் அதிகரித்திருக்கிறது. அதனால்தான் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளுக்கு மட்டும் மைதானங்களில் வழக்கத்தை விட ரசிகர்களின் கூட்டம் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதே சமயம் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மைதானத்தில் புதைத்து வைக்கப்பட்ட அந்த ஒரு டைம் கேப்சூல் என்பது எந்த ஒரு பாக்ஸிங் டே நாளிலாவது தோண்டி எடுக்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த நாள் என்பது வரும் இருபத்தாறாம் தேதியாக கூட இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பில்தான் ஒவ்வொரு பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளுக்கும் ரசிகர்கள் அதிகமாக வர காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த டைம் கேப்சூல் என்ற விஷயம் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மைதானத்தில் புதைக்கப்பட்டிருந்தாலும் கூட பாக்ஸிங் டே நாளில் தோண்டி எடுக்கப்படும் அந்த டைம் கேப்சூல் என்பது ஆஸ்திரேலியா அணி விளையாடும் போட்டிகளில்தான் அந்த டைம் கேப்சூல் பற்றிய செய்திகள் முதல் முறையாக ரசிகர்களின் பார்வைக்கு கொண்டு வரப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சிகரமான செய்தி என்னவென்றால் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளில் அதிகமாக ஆஸ்திரேலியா அணியின் கைகள்தான் ஓங்கியிருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியை பற்றி உங்களுக்கு தெரிந்த விஷயங்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.